ஒரு வீடு கட்டும்போது என்ன செய்கிறீங்கன்னாக்கா, கிழக்க பார்த்து இது ஒரு 100 அடி உங்களுக்கு நீளம் இருக்குன்னு வச்சுக்கோ. உதாரணத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, கிழக்க பார்த்து முன் முகப்பில் ஃப்ரண்ட்டில் வீடு கட்டிட்டீங்க, இப்படி கட்டிட்டீங்க. ஸோ இதில் பின்னாடி இடம் இருக்குது உங்கள்கிட்ட. ஃப்யூச்சரில் கட்டுவோம், வாடகைக்கு விடுவோம், நாம் முன்னாடி இருந்துக்குவோம், ரோட்டு பார்வையில் இருப்போம், அது ரொம்ப கரெக்டு. ஸோ ஓனர் இங்கிட்டு இருக்கிறதுக்கு கன்னி மூலையில் இருக்கணும், இருந்தாலும் இது வாடகைக்கு விடுவோன்னு சொல்லி வச்சுருக்கோம். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா பண்ணவே முடியல. நீங்கள் கட்டடம் கட்டும்போதே இங்கே கட்டியிருக்கணும், கீழே முன்னாடி விடணும். இப்போ என்ன பண்ணுறது? இப்போதைக்கு இதை வந்து காலி இடமா இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு காம்பவுண்டு சுவர் கட்டிடணும், இங்கே gate டு போடணும், ஒன்றாவது ஆப்ஷன். இது பண்ண முடியாது சார்னா தாமிரகம்பி வச்சு பதிச்சு ஃபுல்லாக இது வரைக்கும் கொண்டு போயிட்டோம்னாக்கா இந்த விட இந்த பக்கம் வந்து காலி இடம் குறைஞ்சிரும். ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒன்று செய்யுங்க, ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். நிறைய இடத்துல நான் இந்த தீர்வை கொடுத்துருக்கேன். வணக்கம்.